சீர்காழி அருகே கொள்ளிடம் ஆற்றின் அருகே அமைந்துள்ள நாதல் படுகை மற்றும் முதலைமேடு திட்டு கிராம சாலை துண்டிப்பு. 1.40 லட்சம் கன அடி வெள்ள நீர் செல்வதால் கரையோர வீடுகளை சூழ்ந்த வெள்ள நீர். முகாம்களுக்கு வரும் மக்கள். கர்நாடக நீர்பிடிப்பு பகுதியில் பெய்து வரும் கனமழை காரணமாக வெள்ள நீர் முழுவதும் தமிழக பகுதிகளுக்கு வெளியேற்றப்படுகிறது. மேட்டூர் அணை அதன் முழு கொள்ளளவை எட்டியதன் காரணமாக வெள்ள நீர் முழுவதும் காவிரி ஆற்றின் வழியே கொள்ளிடம் ஆற்றில் வெளியேற்றப்படுகிறது. அந்த நீர் மயிலாடுதுறை மாவட்டம் சீர்காழியை அடுத்த கொள்ளிடம் ஆற்றின் வழியே சென்று பழையாறு அருகே வங்கக்கடலில் கலந்து வருகிறது. தற்போதைய நிலவரப்படி 1,40,000 கன அடி தண்ணீர் கொள்ளிடம் ஆற்றில் வந்து கொண்டுள்ளது. இதன் காரணமாக கொள்ளிடம் ஆற்றின் உள்ளே அமைந்துள்ள திட்டு கிராமமான சந்தைப்படுகை, நாதல் படுகை, முதலைமேடு திட்டு உள்ளிட்ட கிராமங்களில் ஆற்றின் கரையோரம் உள்ள வீடுகளை வெள்ள நீர் சூழ்ந்துள்ளது. நாதல்படுகை மற்றும் முதலைமேடு திட்டு கிராமத்திற்கு செல்லும் சாலையை கடந்து வெள்ள நீர் செல்வதால் போக்குவரத்து துண்டிக்கப்பட்டுள்ளது.
அண்ணன் தான் இப்ப போட்டுக்காரு ஒன்றரை காணி பெரியவரியா இன்னும் கேங்க கை வைக்கல. ஒன்றரை காணி போட்டிருக்காரு கூட்டாண்டா அது.